இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடும் அனைத்து மலேசிய இஸ்லாமியர்களுக்கும் மாட்சிமை தங்கிய மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம், பேரரசியார் ராஜா ஜாரித் சோஃபியா இருவரும் தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளனர். புனித ரமலான் மாதம் முழுவதும் முஸ்லிம்கள் மேற்கொண்ட அறப்பணிகள் அனைத்தும் எல்லாம் வல்ல இறைவனால் அருளப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படட்டும் என்று அவர்கள் வாழ்த்தினர். கிடைக்கப்பெற்ற நன்மைகள் மற்றும் ஆசீர்வாதங்களுக்காக இன்று பிறந்துள்ள இந்த Syawal மாதத்தை மகிழ்ச்சியுடனும் நன்றி உணர்வுடனும் வரவேற்போம். அதோடு இன மத வேறுபாடின்றி சமுதாயத்தின் அனைத்து மட்டத்தினரும் நட்புறவை வலுப்படுத்தவும் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தவும் இந்த கொண்டாட்டத்தை பயன்படுத்திக் கொள்வோம் என மாமன்னர் தம்பதியர் அழைப்பு விடுத்துள்ளனர். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்க அனைத்து தரப்பினரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பேச்சாலும் செயலாலும் மனம் புண்பட்டிருந்தாலும் அனைத்து மனக்கசப்புகளும் மறைந்து நம்மிடையே அன்பின் உணர்வு ஓங்கட்டும். நாட்டிற்கும் அனைத்து மலேசியர்களுக்கும் கருணை, அமைதி, பரிபூரண மற்றும் நீடித்த செழிப்பை வழங்க எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம் என மாமன்னர் தம்பதியர் என்ற முறையில் தங்களின் முதல் Hari Raya வாழ்த்துச் செய்தியில் சுல்தான் இப்ராஹிமும் ராஜா ஜாரித் சோஃபியாவும் கூறினார். மலேசியாவில் உள்ள முஸ்லிம்கள் ஒரு மாத நோன்பு முடிந்து இன்று Hari Raya பெருநாளை கொண்டாடுவர் என முன்னதாக அரசமுத்திரை காப்பாளர் அறிவித்தார். கெடா அலோஸ்டாரில் கார் வடிகாலுக்குள் விழுந்ததில் இளைஞர் ஒருவர் கவலைக்கிடமாக இருக்கும் வேளை பெண் உள்ளிட்ட மேலும் இருவர் சிராய்ப்பு காயங்களுக்கு இலக்காகினர். அச்சம்பவம் கம்புங் குனோங் சாலியில் நேற்று மாலை 6:30 மணியளவில் நிகழ்ந்தது. 20 வயது மதிக்கத்தக்க அம்மூவரையும் புரோத்தோன் சாகா ஈஸ்வாரா காரில் இருந்து பொதுமக்கள் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தனர். நீரில் மூழ்கியதில் ஒரு ஆடவரின் நிலைமை மோசமாக இருந்ததாகவும் தீயணைப்பு மீட்புத்துறை CPR சுவாச உதவியை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அம்மூவரும் சிகிச்சைக்காக உடனடியாக சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். கார் வடிகாலுக்குள் விழுந்ததற்கான காரணம் குறித்து உடனடி தகவல் இல்லை.
மலேசியாவை உன்னத மற்றும் கண்ணியமான நிலைக்கு உயர்த்திட இன மத வேறுபாடு பாராமல் சமூகத்தின் அனைத்து மட்டத்தினரின் வலிமையும் அர்ப்பணிப்பும் தேவை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். எந்த காரணத்திற்காகவும் பெரும்பான்மையோ அல்லது சிறுபான்மையினரோ எந்த ஒரு இனத்தையும் ஒதுக்கி வைக்கவோ பகைக்கவோ கூடாது. வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை மற்றவர்களின் கலாச்சார முறைகளையும் வாழ்க்கை முறைகளையும் சிறுமைப்படுத்தவோ அவமதிக்கவோ அல்லது சேதப்படுத்தும் வாய்ப்பாகவோ கருதக்கூடாது என மலேசியர்களுக்கான தனது நோன்பு பெருநாள் வாழ்த்துச் செய்தியில் டத்தோஸ்ரீ அன்வார் வலியுறுத்தினார். நாம் அனைவரும் தவறு செய்திருப்போம். ஆகவே மஆஃப் ஜாஹிர் பாத்தின் என்ற மலேசியர்களுக்கே உரித்தான உணர்வின் அடிப்படையில் ஒருவருக்கொருவர் மன்னிப்பு கோருவதற்கான சிறந்த வாய்ப்பாக இந்த ஐடில் ஃபித்ரியை பயன்படுத்திக் கொள்வோம் என பிரதமர் அழைப்பு விடுத்தார். தனது பேச்சில் செயலில் ஏதேனும் தவறுகள் இருப்பின் அதற்காக நாட்டு மக்களிடத்தில் இந்நன்னாளில் தாம் மன்னிப்பு கோருவதாக டத்தோஸ்ரீ அன்வார் சொன்னார். பெருநாள் கொண்டாட்டங்களுக்காக சொந்த ஊர் திரும்பும் மக்கள் பாதுகாப்பாக பயணத்தை மேற்கொள்ளுமாறும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். புனித ரமலான் மாதத்தில் நோன்பிருந்து இறை சிந்தனையை மனதில் நிறுத்தி இன்று நோன்பு பெருநாளை கொண்டாடி மகிழும் அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். வேற்றுமைகளை களைந்து அனைவரிடமும் சகோதரத்துவம் பேணுகின்ற இஸ்லாமிய பெருமக்களின் மனிதநேயமும் அவர்களின் நோன்பு கடமையை உணர்ந்து மற்ற இனத்தவர்களும் விட்டுக் கொடுத்து முழு ஒத்துழைப்பு வழங்கி பொறுமை காக்கும் மனப்பாங்கும் மலேசியாவுக்கே உண்டான தனிச்சிறப்பாகும். மூவினத்தாரும் ஒற்றுமையாக வாழ்ந்து மனிதம் பேணும் மகத்துவம் வேறெங்கும் கிடையாது என சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோ ரமணன் இந்நன்னாளில் பெருமிதத்தோடு குறிப்பிட்டார். நம் முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியபடி பிறப்பு தொடங்கி இறப்பு வரை ஒருவர் மற்றவருக்கு ஈகை செய்து உதவி புரியும் குணம் காலத்திற்கும் தொடர வேண்டும். பணமோ பொருளோ தேவையில் இருப்போருக்கு தேவையான நேரத்தில் சரியான உதவியை செய்வதுதான் மனிதம் என்றார் அவர். மற்றவர்களின் துயர் போக்கி இன்பம் தருகின்ற இஸ்லாமிய அன்பர்களுக்கு இந்த ஈகை திருநாள் அதிகமான மகிழ்ச்சியையும் வளத்தையும் கொண்டு வர வேண்டும் என PKR தேசிய தகவல் பிரிவு துணைத் தலைவருமான டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டார்.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
நெகிரி செம்பிலான ரெம்பாவில் 5 முகமூடி கொள்ளையர்கள் வீடு புகுந்து தாக்கியதில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் 4 காயமுற்றனர். அவர்களில் ஒருவர் கை முறிவுக்கு ஆளானார். கம்போங் சினாமாவில் அவர்கள் தங்கியிருந்த வீட்டில் நேற்று அதிகாலை 3:50 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது.
முகமூடியுடன் ஆயுதமேந்திய அக்கும்பல் வீட்டை உடைத்து உள்ளே புகுந்து அங்கிருந்த 3 வங்காளதேசிகளையும் ஒரு மியான்மர் நாட்டவரையும் காயம் ஏற்படும் அளவுக்கு தாக்கியிருக்கிறது. பின்னர் அவர்களின் 3 கைபேசிகளையும் 3400 ரிங்கிட் ரொக்கத்தையும் எடுத்துக்கொண்டு அக்கும்பல் தப்பியோடியது. கொள்ளையர்கள் தாக்கியதில் மூவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டு தையல்கள் போடப்பட்டன. கை முறிவுக்கு ஆளான மற்றொருவர் துவாங்கு ஜாஃபார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாய்லாந்திற்குள் நுழையும் போது அல்லது வெளியேறும் போது குடிநுழைவுச் சோதனை சாவடிகளில் TM6 படிவத்தை சமர்ப்பிப்பதில் இருந்து வெளிநாட்டு பிரஜைகளுக்கு தற்காலிகமாக விலக்கு அளிக்கப்படுகிறது. வரும் ஏப்ரல் 15 முதல் அக்டோபர் 15 வரை அவ்விலக்கு அமலில் இருக்கும் என தாய்லாந்து அரசாங்கத்தின் பேச்சாளர் தெரிவித்தார். சுற்றுலாவை ஊக்குவிப்பதற்காகவும் சோதனை சாவடிகளில் நெரிசலை குறைக்கவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அக்காலகட்டத்தில் TM6 படிவத்தை சமர்ப்பிக்க தேவையின்றி தாய்லாந்திற்குள் நுழைய வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளில் குறிப்பிட்ட பிரிவினர் அனுமதிக்கப்படுவர். TM6 படிவம் என்பது நாட்டில் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு வெளிநாட்டு சுற்றுப்பயணிகளின் தகவல்களை சேகரிக்க பயன்படும் ஆவணமாகும். 6 மாத காலத்திற்கு பிறகு இந்த விலக்களிப்பு அறிவிப்பின் தாக்கம் மதிப்பீடு செய்யப்படும். ஒருவேளை தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என கண்டறியப்பட்டால் இந்த தளர்வு உடனடியாக ரத்து செய்யப்படலாம் என்றும் அப்பேச்சாளர் கோடிக்காட்டினார்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.